Hi everyone, welcome to my channel Nila's curry bowl. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் மீன் குழம்பு. நீங்கள் இன்னும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி இது. தேங்காய் பால் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம், கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இடித்த பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு தாளித்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் கருவேப்பிலை, தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கின அப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் கிளாஸ் நான் திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இப்போது குழம்பு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நான் மீன் சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தேங்காய் பால் மீன் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் மீன் வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நிலாஸ் கறி பவுல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.